பெருமளவிலான போதைப் பொருட்களும் துப்பாக்கியும் டொரண்டோவிலே டொரண்டோ காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஹால்டன் பிராந்திய காவல்துறையான HRPS தான் இந்த வெற்றிகரமான நடவடிக்கையை செய்திருக்கின்றது. கிரேட்டர் டொரண்டோ பகுதியை GTAவை மையமாக கொண்டு செயற்பட்ட ஒரு போதைப் பொருள் விநியோக குழுவை முழுமையாக தற்போது முறியடித்திருப்பதாக காவல்துறை சொல்லியிருக்கின்றது. இந்த ப்ரொஜெக்டிற்கு ப்ரொஜெக்ட் ரீகல் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. இந்த ப்ரொஜெக்ட் ரீகலிலே ஒட்டுமொத்தமாக 11 கிலோ கொக்கைன் போதைப் பொருள், அரை கிலோ அளவிலான மெத்தாம்பிட்டமின் எனப்படுகின்ற ஐஸ் போதைப் பொருள், 3 அவுன்ஸ் பென்டனைல், 2 ஃபுல்லி லோடட் துப்பாக்கிகள், 6 ஹவர் மற்றும் கிளாக் வகையிலான 2 துப்பாக்கிகள், 2 கெவ்லர் பாதுகாப்பு வேஸ்ட்கள், 2.5 லட்சம் கனேடிய டாலர்கள் மதிப்பிலான பணம் மற்றும் திருடப்பட்ட BMW car ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. மேலும் இதிலே கைது செய்யப்பட்ட நபர்களை பொறுத்தவரையிலே ரின்ஸ்டன் மோரிக் எனப்படுகின்ற பிராம்டனைச் சேர்ந்த 33 வயதான நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மீது கொகைன் விற்பனை மற்றும் போதைப் பொருளை வைத்திருந்த குற்றச்சாட்டு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஜோசப் கேம்பல் ஓக்வில் பகுதியைச் சேர்ந்தவர். இவர் மீது 18 தடவைகள் கொக்கைன் விற்பனை செய்த குற்றச்சாட்டும் பென்டனாயில் மற்றும் மெதாம்பிட்டமின் வைத்திருந்த குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஷான் ஹோம் எனப்படுகின்ற 37 வயதான நபர், இவர் பிராம்டனைச் சேர்ந்தவர். இவர் மீது தடை செய்யப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்தது மற்றும் திருடப்பட்ட சொத்துக்களை வைத்திருந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் பிரெண்டன் ரீஹோ எனப்படுகின்ற 30 வயதான நபர், இவர் பிராம்டன் பகுதியைச் சேர்ந்தவர். இவருக்கு துப்பாக்கி தடை உத்தரவை மீறல் மற்றும் திருடப்பட்ட சொத்தை வைத்திருத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக துப்பாக்கி அனுமதியை மீறல் மற்றும் போதைப்பொருள் விநியோகம் ஆகிய குற்றச்சாட்டுகள் டேமியன் ரீஹா எனப்படுகின்ற 31 வயதான ஆரஞ்சுவில் பகுதியைச் சேர்ந்த நபர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட அனைவரும் மில்டனில் தற்போது ஜாமீன் விசாரணைகளுக்காக தடுப்பு காவலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த கைது நடவடிக்கை தொடர்பாக ஹால்டன் காவல்துறையினுடைய இன்வெஸ்டிகேட்டிவ் சர்வீஸ் இன்ஸ்பெக்டரான ராஃப் ஸ்காஃபார் தெரிவிக்கையிலே, இந்த நடவடிக்கைகளின் மூலம் நாங்கள் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்திருக்கின்றோம். நச்சுப் பொருட்கள் மற்றும் ஆயுதங்களின் விநியோகம் எங்களால் எந்த நிலையிலும் அனுமதிக்கப்படாது என்று அவர் உறுதிபட தெரிவித்திருந்தார். மேலும் போதைப்பொருள் விநியோக வலையமைப்புகள் தொடர்பாக தகவல்கள் தெரிந்தவர்கள் இருந்தால் 905 825 4777 என்கின்ற இலக்கத்திலே ஹால்டன் பிராந்திய காவல்துறையுடன் தொடர்புகளை மேற்கொள்ளலாம் என்றும் மறைமுக தகவல்களை கிரைம் ஸ்டாப்பர்ஸ் இணையதளம் மூலமாக வழங்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. haltoncrimestoppers.ca எனப்படுகின்ற இணையதளத்தினூடாக நேயர்கள் தங்களுடைய சுய விவரங்களை மறைத்து தகவல்களை வழங்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மேலும் வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.